Hello friends, welcome to Srisen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, நம்ம சேனலை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் எதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, நான் வந்து எந்தெந்த கோவிலுக்கெல்லாம் போகிறேனோ அந்த கோவிலோட சிறப்புகள் பற்றியும் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். இது மாதிரி நான் எந்த கோவிலுக்கெல்லாம் போயிருக்கேன், அந்த கோவிலில் என்ன ஒரு தனி சிறப்பு, அந்த கோவிலுக்கு போய் நம்ம வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் நடக்குது அப்படிங்கிறதையும் வீடியோ பதிவில் கொடுத்துருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் திருப்போரூர் கந்தசாமி திருக்கோவிலை பற்றி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். திருப்போரூர் கந்தசாமி கோவில் இது நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்திருக்கு. திருப்போரூர் கந்தசாமி கோவிலில் இருக்கிற முருகனை திருப்போரூர் முருகன், சுப்பிரமணிய சுவாமி, கந்தசாமி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. தமிழ் மொழியில் திருப்போரூர் அப்படின்ற சொல்ல புனித போரின் இடம் அப்படின்னு பொருளாகும். இந்த கோவிலை பற்றிய வரலாற்று கதை ஒன்று இருக்குது. இங்கே இருக்கிற குளம், இந்த கோவில் எல்லாமே ஒரு முந்நூறு வருஷத்துக்குள்ளே தான் உருவானதை ஒரு கதை இருக்குது. கோவில் கட்டி இந்த குளம் அமைத்தது முந்நூறு வருஷத்துக்குள்ளே தான் அப்படின்னாலுமே இந்த இடத்துல ஒரு பழைய முருகர் கோவில் இருந்திருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பல்லவ மன்னர்கள் காலத்திலேயே இந்த கோவில் எழுந்ததாக ஒரு வரலாறு இருக்குது. பதிமூன்றாவது நூற்றாண்டில் பதிவு செய்யப்பட்ட கல்வெட்டில் இவ்வூர் தொண்டை நாட்டின் ஆமூர் கோட்டத்தில் உள்ள ஜெயங்கொண்ட சோழ மண்டலம் என்று குறிப்பிடப்படுது. விக்ரம சோழன் ஏற்படுத்திய நிபந்தங்களையும் விஜயகண்ட தேவர் நந்தா விளக்குக்காக பொன் கொடுத்ததையும் அறிவிக்கும் கல்வெட்டுகள் எல்லாம் இங்குள்ள தெய்வானையார் கோவில் சுவர்களில் சிதைந்து காணப்படுது. இதை தான் இந்த கோவிலில் பழமையானது, இந்த கோவில் ரொம்ப பழமையானது அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்றாக இருக்குது. இந்த ஊருக்கு அந்த நாள்லேயே அமரபுரி அப்படிங்கிற ஒரு பேர் இருந்திருக்குது. இந்த கோயிலை விட இங்குள்ள முருகனை பற்றி சிதம்பர சுவாமிகள் பாடிய திருப்போரூர் சந்நிதி முறை என்ற பிரபந்தம் சிறந்த இலக்கிய பிரசித்தியுடையது. இந்த கோவிலுக்கு திருப்பணி செய்தவரும் அவர். நம்ம கோவிலுக்கு அந்த கோவிலுக்கு போகும்போது முருகப்பெருமான் சன்னதிக்கு நுழையிறதுக்கு முன்னாடியே மேலே எழுதி வச்சுருப்பாங்க, பெருசாக அச்சு அடித்து வச்சுருப்பாங்க, சிதம்பர சுவாமிகள் பாடிய திருப்போரூர் சன்னதி முறை அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்தாலே நமக்கு தெரியும் ரொம்ப பழமையான கோவிலாக இருக்கும். கருங்கல்லால் கட்டப்பட்ட இந்த கோவில். இந்த கோவிலுக்கு நிறைய பேர் போவாங்க. கண்டிப்பாக சென்னையில் இருக்கிற மக்கள் எல்லாருமே இந்த கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வந்திருப்பாங்க.
அதே மாதிரி கந்தபுராண கூற்றின்படி முருகப்பெருமான் மூன்று இடங்களில் அசுரர்களை எதிர்த்து போரிட்டார். அது வந்து திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருப்போரூர் இந்த மூன்று ஸ்தலமாகும். திருச்செந்தூரில் கடல் மார்க்கமாகவும், திருப்பரங்குன்றத்தில் நிலமார்க்கமாகவும், திருப்போரூரில் ஆகாய வழியிலும் போரிட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்திருத்தலத்திலேயே முருகப்பெருமான் தாரகாசுரனை வென்றதாக நம்பப்படுகிறது. பின்பு பல நாட்களாக இத்தலம் கவனிப்பாரற்று கிடந்தது. திருக்கோவில் வரலாற்றுப்படி முருகப்பெருமான் மதுரை மாநகரிலிருந்த சிதம்பரம் அடிகளாரின் கனவில் தோன்றியதாகவும், நான் திருப்போரூரில் உள்ள பனை மரத்தடியில் கேட்பாரற்று இருப்பதாக கூறி மறைந்ததாகவும், கடவுள் உரைத்தபடியே சிதம்பரம் அடிகளார் திருப்போரூர் வந்தடைந்து முருகப்பெருமானின் சிலையை மீட்டெடுத்து இத்திருக்கோவில் அமைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கோவில் அமைந்திருக்கும் முறை எப்படி அப்படின்னு பார்க்கலாம். கருவறையில் உள்ள முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி இருந்தாலும் கோவிலின் பிரதான வாயில் தெற்கு நோக்கியே இருக்குது. இந்த வாயிலை கடந்து உள்ள வெளிப்பிரகாரத்தில் உள்ள கோபுர வாயிலையும் கடந்த பிறகுதான் முருகப்பெருமான் சன்னதி இருக்கும். மூலமூர்த்தி பனையடியில் புதைந்திருக்கிறார். அதனால் புற்றிடம் கொண்ட அந்த பெருமானுக்கு அவன் துணைவியாருக்கும் புனுகு சட்டமே சாத்தி அலங்கரிக்கப்படுகிறது. இங்கே வந்து அபிஷேகம் கிடையாது. முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை இவங்க உருவமே வந்து முழு முழு அப்படின்ட்டு தான் இருக்கும். ஒரு உருவ அமைப்பே நமக்கு தெரியாது. இந்த மூலமூர்த்திகளுக்கு முன்னால் மிக சிறிய வள்ளி தெய்வானை சமேதனாக கந்தனை உருவாக்கி நிறுத்தி இருக்கிறாங்க. இந்த கந்தன் கரங்களில் உடம்பிடி, குளிசை முதலிய ஆயுதங்கள் எதுவுமே இல்லை. தூக்கிய திருக்கரங்களில் ஜபமாலையும் கமண்டலமுமே காணப்படுகிறது. இங்குள்ள முருகன் வந்து பிரணவ பொருள் அறியாத பிரம்மனை சிறையில் அடைத்த பின் தானே சிருஷ்டி தொழிலை மேற்கொண்டிருக்கிறார். இங்கே வள்ளியையும் தெய்வானையும் உடன் உள்ளனர் என்றாலும் அவர்களுக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. வெளியில வள்ளி சன்னதி இருக்கும். உள்ள முருகப்பெருமானை நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கு போயிட்டு வரும்போது அங்கே வந்து தெய்வான சன்னதி இருக்கும். இக்கோவிலில் இருபத்தி நான்கு தூண்களோடு கூடிய ஒரு பெரிய மண்டபம் இருக்குது. ஒவ்வொரு தூணிலும் ஒரு கையில் கேடயமும் ஒரு கையில் வாளும் உடைய நவவீரர் முதலியோரது உருவங்கள் இருக்கு. இது போர் ஊர் அப்படிங்கிறதுனால சூரபத்மனின் துணைவர்களான அசுரர்கள் போருக்கு எழுந்தபோது அவர்களை இங்குதான் சமர் புரிந்து வென்றார் என்பதுதானே வரலாறு. ஆகையால் சமரபுரி முருகன் சன்னதியில் இவ்வீரர்களை எல்லாம் உருவாக்கி நிறுத்தி இருக்கிறார்கள்.
இதுதான் இந்த கோவிலுடைய ஒரு வரலாறு, கோவில் அமைந்திருக்கிற முறை. இது வந்து முந்நூறு வருஷம் பழமையான ஒரு கோவில், பிரசித்தி பெற்ற ஒரு அற்புதமான திருத்தலம் இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற திருப்போரூர் முருகன் கோவில். இங்கே வந்து இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற நிறைய மக்களுக்கு வந்து இந்த முருகன் வந்து குலதெய்வமாகவும் இருக்கார். நம்ம வந்து திருப்பரங்குன்றத்துக்கோ இல்லை திருச்செந்தூருக்கு போய் வழிபாடு பண்ண முடியல, அங்கே உள்ள முருகனை தரிசிக்க முடியல அப்படிங்கிறவங்க திருப்போரூருக்கு வந்து தரிசனம் பண்ணுறது மிக சிறந்த பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சமீப காலமாக திருப்போரூர் முருகன் வந்து இது வந்து ஒரு பரிகார ஸ்தலம் மாதிரியே மாறிக்கிட்டு வருது. என்ன அப்படின்னு பார்க்குறீங்கன்னாக்கா, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, திருமணம் கைகூடுவதற்கு, குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு இங்கே வந்து பக்தர்கள் வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொதுவாகவே இங்கே இருக்கிற நிறைய சுற்றி இருக்கிற கிராமங்களில் இருக்கிற மக்களுக்கு இந்த முருகன் வந்து குலதெய்வம் மாதிரி இருந்தாலும் இங்கே வந்து க திருமணம் நடத்துகிறாங்க வேண்டிக்கிட்டு, குழந்தைகளுக்கு மொட்டை போட்டு காது குத்துறது, காவடி எடுக்கிறது, எல்லாமே என்ன வேண்டுதல் வச்சு நம்ம வேண்டிட்டு வந்தாலுமே அது உடனடியாக கை கூடும் அப்படிங்கிறது இங்கே இருக்கிற மக்களுடைய ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீப நாட்களாக எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு மாதமாகவே இந்த கோவிலில் இந்த செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் இரவு நேரத்தில் முருகப்பெருமானுக்கு கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப பிரபலமாகிக்கிட்டே வருது. உங்களால் அந்த நேரத்தில் போயிட்டு தான் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது சாத்தியமாகாது. எனக்கு பக்கத்தில் இருக்கிறாங்கன்னாக்கா போயிட்டு வருவாங்க. வெகு தூரத்தில் இருக்கோம் அப்படின்னாக்கா ஒரு ஐம்பது கிலோமீட்ரு நூறு கிலோமீட்ரு ட்ராவல் பண்ணி போகணும். இரவு அதுவும் எட்டு மணிக்கு மேலே உங்களுக்கு போகணும் அப்படின்னாக்கா எல்லாராலையும் இயலாத காரியம். அதனால் நீங்கள் எந்த நாளில் போகிறீங்களோ அந்த நாளில் வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். அப்படியும் இல்லாட்டி பரவாயில்லைங்க, நீங்கள் போகிற அன்னைக்கு உங்களுக்கு உங்கள் வேண்டுதல் என்னவோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடுங்க. ஆறு முகன் அப்படிங்கிறதுனால ஆறு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறந்த பலன் பலனை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப பிரபலமாக ஆகிக்கிட்டு இருக்குது. நிறைய க்ரௌடு வந்துடுது அந்த அந்த நாளில். அது மத்தியானம் காலையில் மத்தியானத்தை விட இரவில் அந்த கூட்டம் வந்து இன்னும் நிறைய இருக்குது. அதனால் உங்களால் அவ்வளோ க்ரௌடு அந்த நேரத்தில் உங்களால் போக முடியல அப்படின்னாலும் நீங்கள் மற்ற நாட்களில் போய் வழிபாடு பண்ணுங்கள். பொதுவாக முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறதுக்கு செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த நாட்கள், கிருத்திகை, சஷ்டி, பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் இதெல்லாமே ரொம்ப சிறந்த நாட்களாக இருக்குது. உங்களுக்கு எந்த நாளில் போய் வழிபாடு பண்ண முடியுமோ, அந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்ண முடியுமோ போய் பண்ணிட்டு வாங்க.
திருப்போரூர் கந்தசுவாமி திருக்கோவில். இந்த கோவிலுக்கு நானும் போயிட்டு வந்தேன். அதை தான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுத்துடலாம், கோவிலை பற்றிய நீங்களும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சுவாமி சன்னதிக்கு நம்ம சுவாமியை பார்க்குறோம், முருகப்பெருமானையும் வள்ளி தெய்வானையும் பார்க்கும்போது அவங்களுக்கு அலங்காரம் பண்ணியிருப்பாங்க, மாலையெல்லாம் சாற்றி இருப்பாங்க. ஆனால் உருவம் வந்து நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் அந்த கருவறையில் உருவம் இருக்கும். இந்த கோவிலில் கருவறையில் உள்ள சாமிக்கு அபிஷேகமும் கிடையாது, அது போல் அர்ச்சனையும் பண்ண மாட்டாங்க. பூ வேணால் வாங்கி சாத்துவாங்க. அதே மாதிரி நீங்கள் அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னாக்கா உற்சவர் வச்சுருக்காங்க, அவருக்கு தான் நீங்கள் வெளி பிரகாரத்தில் வந்துட்டு போயிட்டு அங்கே உள்ள முருகப்பெருமானுக்கு மாலையை சாத்தி அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணலாம். மூலவருக்கு அர்ச்சனை கிடையாது, அபிஷேகமும் கிடையாது. ஆனால் நீங்கள் போயிட்டு வாங்க. எப் பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த முந்நூறு வருஷம், ஐநூறு வருஷம், ஆயிரம் வருஷம் இந்த மாதிரி கருங்கல்லில் செய்யப்பட்ட பழமையான கோவிலுக்கு நம்ம போயிட்டு வந்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளோட உடம்புல உண்டாகும். அது அப்படி ஒரு ஈர்ப்புத்தன்மை நமக்கு கொண்டு வந்து கொடுக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கருங்கல்லில் நம்ம வந்து கால் வச்சு நடந்து போயிட்டு வந்தோம் அப்படின்னாலே நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் நம்மளுடைய உடல்லையும் மனதுலையும் உண்டாகும். வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னாலுமே ஒரு முறை திருப்போரூர் கந்தசாமியை வந்து பார்த்துட்டு போங்க. திருச்செந்தூர் போக முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்படுவோம். எனக்கா முருகர் வந்து நம்மளை அழைக்கவே மாட்டேன்றாருன்னு எவ்வளோ பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறவங்க உங்களால் போக முடியலன்னா திருப்போரூர் முருகனை ஒரு முறை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக திருச்செந்தூரும் போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் இப்போ இந்த நான் இந்த வீடியோ மூலமாக எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு தெரியாத விஷயமும் இந்த வீடியோவில் கிடச்சிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக அடுத்த முறை போனீங்கன்னா ஒன்றுமே வேண்டாங்க, சாமிக்கு ஒரு பூ, அரளிப்பூ வாங்கி உற்சவர் இருப்பார், அங்கே சாத்திடுங்க. தீபம் ஏற்றி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கோவிலில் அமைதியாக உட்காந்துருந்துட்டு வாங்க. எல்லாமே நல்லதாக நடக்குங்க. ரொம்ப அம்சமாக இருக்கும். அங்கே இருக்கிற கொடிமரமும் அந்த கோபுரத்தோட இதில் வந்து வேல் பதிச்ச அந்த சிம்பிள் இருக்கிறதும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். கோவில் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரொம்ப சூப்பரான கோவிலுங்க. போயிட்டு வந்தாலே ஒரு மனசுக்கு அவ்வளோ ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். இங்கே வந்து வன்னி மரம் இருக்குது, தலை விருட்சமாக சிவன் பார்வதி சிவபெருமான் சன்னதி இருக்குது, பைரவர் இருக்காங்க, எல்லாமே எல்லாமே இருக்குதுங்க. அழகாக போயிட்டு பொறுமையாக உட்காந்துருந்து நல்லா சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக எல்லாருமே போங்க. முருகப்பெருமானை நம்ம வந்து இந்த கலியுக கடவுள் முருகப்பெருமான் அவரை நம்ம வழிபாடு பண்ணுறதுனால நம்மளோட லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் ஒரு முறை போயிட்டு பார்த்துட்டு வாங்க. எல்லாருக்குமே இந்த முருகப்பெருமானுடைய அருளால் நல்லதே நடக்கட்டும். ஓம் சரவண பவா. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோ பதிவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.